மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போது நம்ம சனாதன தர்மத்தில் நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. கிராம தெய்வங்கள் இருக்காங்க, அதே மாதிரி பெரிய ஆலயங்கள், அதில் நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. இதில் எப்படி எந்த தெய்வத்தை நமக்குன்னு எடுத்துட்டு எப்படி வழிபடுறது? இதில் ஒரு ஒரு இந்த தெய்வத்தை வழிபடணுமா, இல்லை ஒரு தெய்வத்தை வழிபட்டு இன்னொரு தெய்வத்தில் வழிபடாமல் இருந்தால் அதனால் ஏதாவது குறைவு இருக்கா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நம்ம வந்து இவ்வளோ தெய்வங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாமே சக்திகள் தான். ஸோ நம்மளுடைய இப்போது நம்ம விட்டமின் கேன்னு இருக்குது, விட்டமின் டி இருக்குது, விட்டமின் பி டுவெல் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இப்படி நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு பலவிதமான விட்டமின்ஸும் மினரல்ஸும் நமக்கு தேவைப்படுது. பாடியை வந்து நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறது. தெய்வங்களும் அதே போல தான். நீ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக ஒரு தெய்வம் இருக்கும், மனசாந்திக்காக ஒரு தெய்வம் இருக்கும், தைரியத்தை கொடுக்கறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும், புத்தி நல்லா வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும். நம்ம வெளியூர் செல்லும் பொழுது நம்ம கூடவே ஒரு காவலாக வந்து நம்ம நல்லபடியாக வீடு திரும்பணும் அப்படிங்கும் பொழுது ஒரு தெய்வம் இருக்கும். இப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு சக்திகள் நம்ம கூடவே தேவைப்படுது. அதனால தான் நமக்கு அதை பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, விநாயகர், முருகன்னு பல வடிவங்கள்ல நமக்கு சொன்னாங்க. ஸோ ராமர், நம்ம ராமரை வணங்கும் பொழுது அதற்கு தகுந்த பலனை நமக்கு கொடுப்பார். நம்ம கிருஷ்ணரை வணங்கும் பொழுது அதற்கு தகுந்த ஒரு பலன் நமக்கு வரும். அதனால மனிதனினுடைய வாழ்க்கையில அவன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவனுடைய வாழ்நாள்ல அவன் எப்படி வாழ வேண்டும், அவனுடைய வாழ்க்கையை எப்படி முழுமைப்படுத்துறதுக்கு இந்த சக்திகள் எல்லாம் நமக்கு தேவைப்படுது. ஸோ கிராம தேவதைகள்னு இருக்கு. இந்த கிராம தேவதைகளுக்கு நம்ம வந்து ஒரு கிராமம் நன்றாக இருக்க வேண்டும், அந்த கிராமத்துல வியாதி வரக்கூடாது, அந்த கிராமத்துல தண்ணி பஞ்சம் இருக்கக்கூடாது, வயல்ல விளையக்கூடிய அந்த செடிகளுமாக இருக்கட்டும் இல்லை பயிர்களாக இருக்கட்டும் மக்களுக்கு பயன் தரதா இருக்கட்டும்னு அதற்கு ஒரு தெய்வங்கள் வச்சாங்க. ஸோ கிராம தெய்வத்தைகளுக்குன்னு ஒரு பலன் இருக்கும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய சைவ தெய்வங்கள், அசைவ தெய்வங்கள், இப்படி எல்லா தெய்வங்களுக்குமே ஒரு ஒரு சக்தி என்பது நிச்சயமாக இருக்கும். ஸோ எல்லா தெய்வங்களையும் நாம அந்தந்த காலத்தில் நம்ம வழிபட வேண்டும் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை நான்கு முப்பத்தி எட்டு மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஆறு மணி வரையிலும் மகம், அதற்கு பின்பு பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஆறு மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் கேதுவுடன் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு சற்று அலுவலக ரீதியாக சின்ன குழப்பங்களை கொடுத்தாலும் மாலை நேரத்தில் இது அனைத்துமே தீரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த நாள் சாதகமாக அமைகிறது. வெளியூர் செய்திகள் மற்றும் வெளிநாட்டு செய்திகள் இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்று குடும்பத்திலேயும் நல்ல செய்திகள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு இன்று திடீர் பிரயாண யோகங்களும் அமையலாம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் தரிசனங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாலாம் இடத்தில் சந்திரன் கேது இருப்பதனால் புதிய நட்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படலாம். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்று திருமண பேச்சுவார்த்தைகள் நன்மையை தருவதாகவே அமையும். இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதளவில் சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் இன்று நண்பர்கள் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தால் குழப்பங்கள் தீரும். வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். சந்திரன் மூன்றாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். இன்று மருத்துவ செலவுகள் வந்தாலும் மனதில் அச்சமோ பயமோ தேவையில்லை. இன்று வேலை வாய்ப்புகளுக்கும் இவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலேயும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்றைய நாளில் mithuna rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கடகராசி அன்பர்கள், ராசியில் குரு பகவானும் ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இன்றைய நாளில் உங்கள் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. குடும்பக்காரக்கன் சூரியனும் நீச்சம் பெற்றிருப்பதனால் இன்று கடகராசி அன்பர்களுக்கு சில வார்த்தைகளில் குழப்பங்களும் குடும்பத்தில் குழப்பங்களும் இதனால் ஏற்படலாம். இன்றைய நாளில் நீங்கள் அமைதி காப்பது நல்லது. சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடுகள் மற்றும் காலை வேளையில் விநாயகருக்கு அபிஷேகங்கள் செய்யும் பொழுது இந்த நாளில் வரக்கூடிய குழப்பங்களோ அல்லது சின்ன சின்ன தடைகளோ உங்களுக்கு மாறலாம். இன்று கடகராசி அன்பர்களுக்கு புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். அலுவலக ரீதியாக சில குழப்பங்கள் இருந்தாலும் வழக்கு விசாரணை போன்றவற்றில் இந்த நாளில் உங்களுக்கு சாதகமாகவே முடிவுகளும் வந்து சேரும்.
இன்று ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் நாளின் இறுதியில் அது உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். வெள்ளீஸ்வரர் மற்றும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு ராசியிலேயே சந்திரனும் கேதுவும் இருப்பது மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனநிலையில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் இன்று ஆன்மீக செலவுகள் காத்திருக்கிறது. இன்று ஆன்மீக ரீதியாக சிலருக்கு சுற்றுலா பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் வரும். பல நாட்களாக உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் இன்று சில ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு மனசாந்தியும் திருப்தியையும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தோருடன் இருந்து வந்த மன வேற்றுமைகளும் மாறும். இன்று வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் புதிய வியாபார தொடக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கடன் உதவிகளை பெறுவதோ அல்லது வியாபாரத்திற்கான உங்களினுடைய தேவைகளோ பூர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள். இன்று பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். இருந்தாலும் லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு சில அலைச்சல்களும் திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தருவதாகவும் அமையும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் மனக்குறைகள் இல்லை. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஹஸ்தம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல வகையான குடும்ப குழப்பங்களிலிருந்து ஒரு பெரிய நிவாரணம் கிடைக்கும். மனதளவில் உங்களினுடைய சங்கடங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. பண விவகாரங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று பேசி முடிவெடுக்கலாம். thulam rasi அன்பர்கள். thulam rasi அன்பர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு தைரியமும் உற்சாகத்தையும் கொடுக்கும். சந்திர பகவான் கேதுவுடன் சேர்ந்து லாபத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். குடும்பத்திலேயும் ஒரு சில சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாக வரலாம். பிள்ளைகளினுடைய படிப்பு மற்றும் பிள்ளைகளினுடைய திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இன்று சில வாக்குவாதங்கள் வந்து போகும். thulam rasi அன்பர்களுக்கு கடன் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் புதிய வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று வேலை தேடுவது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய நபர்களை சந்திப்பது மாலை நேரத்தில் பார்க்க உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இது நாள் வரையில் ஆரோக்கியத்தில் சற்று மனதில் பய உணர்வு இருந்தவர்களுக்கும் இன்று அந்த பய உணர்வு நீங்கும். குரு பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பதும் பத்தாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதும் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் இருந்தாலும் அதில் நிவர்த்தி உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய வியாபார முயற்சிகளுக்கு கடன் உதவிகள் செய்ய உங்கள் நண்பர்கள் உதவி செய்வார்கள். வங்கி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல தீர்வை காணலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று தாமதமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று நமக்கு தாமதத்தை கொடுத்தாலும் கூட பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு அனுகூலமாக அமைகிறார். இருந்த போதிலும் சந்திரன் நமக்கு கேதுவுடன் இருப்பதனால் சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். இந்த துர்க்கை வழிபாட்டில் உங்களுக்கு மனதில் நல்ல தைரியமும் மற்றும் காரியத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். makara rasi நேயர்கள், makara rasi நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது சந்திரனுடன் இருப்பது makara rasi நேயர்களுக்கு சில குடும்பத்தில் குழப்பங்கள் வந்து போகும். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் குருவின் அனுகிரகம் இவர்களுக்கு பரிபூரணமாக இருப்பதனால் குழப்பங்கள் வந்தாலும் மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியத்தையும் கொடுக்கும். makara rasi அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் சந்திப்பு நல்ல ஒரு உற்சாகத்தை தரும். வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். makara rasi நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்கள், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் இன்று கும்பராசி நேயர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகும். இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பல காலமாக இருந்து வந்த ஒரு மனதில் உற்சாகம் மற்றும் தைரியத்தையும் உங்கள் நண்பர்கள் மூலமாக பெறலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு குடும்பத்தில் சில சுபங்களும் நடக்கும்.
மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அதே சமயத்தில் செலவுகளையும் கொடுப்பார். இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நாட்டங்களும் மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட சில பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்ப விஷயத்தில் நல்ல செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் மற்றும் பிள்ளைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.